வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால். இந்த மால் ஓப்பன் ஆகி 3 மாதங்கள் ஆச்சுங்க. இந்த மாலுக்கு பக்கத்தில் தான் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மால்லேருந்து 2 கிலோமீட்டருங்க, பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டருங்க. ஒரே ரோடுங்க, தார் ரோடுங்க, பஸ் ரூட்டுங்க. 5 நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ண முடியும் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனி ஒன்று ஒரு 20 ஏக்கர் சைட் போட்டிருக்காங்க. அங்கே 4,50,000 போயிட்டுருக்குதுங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அருமையான இடம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை விட அருமையான இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், பக்கத்தில் வீடுகள் ஆகிட்டு இருக்குது. இந்த லேஅவுட்டுக்குள்ளே 8 வீடுகள் இருக்குதுங்க. நம்ம பார்க்க போகிறது கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், இது 30 அடி ரோடுங்க. இதோட ப்ளஸ் என்னென்னா, இந்த சைட்டோட ப்ளஸ்ஸு 30 அடி ரோட்டு மேலே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இன்னொரு பக்கம் 25 அடிங்க கார்னர் சைட்டு. அதாவது மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு 40, 2.75 சென்ட், 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை சுத்தப்படுத்தி கல்லுக்காலுக்கு பெயிண்ட் அடித்து நீட்டாக வச்சுருக்காங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. தார் ரோடு பக்கத்துலேயே இருக்குதுங்க. 2 சைடு தள்ளி பாருங்க, வண்டி போகுது பாருங்க, அதாங்க தார் ரோடு. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா அருமையாக குரோத் ஆகுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. மேற்கு தெற்கு 2 பக்கம் ரோடு இருக்கக்கூடிய கார்னர் சைட்டுங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. 30க்கு 40, 30க்கு 40ங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணுன்னா Samy Realestate ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை அமுத்தி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2,10,000 ரூபாங்க. ஏற்கனவே 2.25 ரூபா சொல்லியிருந்தாங்க, வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் குறைச்சி வீடியோ போட சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டின் விலை 2,10,000 ரூபா. மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையாக குரோத் ஆகக்கூடிய இடங்க. பல்லடம் 5 கிலோமீட்டர் தான். நன்றி, வணக்கம்.